Praise the Lord. நல்லா இருக்கீங்களா? இந்த நாளிலும் கூட கர்த்தருக்கு பிரியமானது என்னதென்று சொல்லி நம்ம தொடர்ச்சியாக தியானிச்சுட்டே இருக்கிறோம். ஏன் அப்படின்னா யோவான் எட்டு இருபத்தி ஒன்பதுல ஆண்டவராகிய இயேசு சொன்னாரு, பிதாவுக்கு நான் பிரியமானவைகளை எப்பொழுதும் செய்கிறபடியினால் அவர் என்னை தனியா இருக்க விடவில்லை. ரெண்டாவது, இயேசு கிறிஸ்துவ பிதாவாகிய தேவன் ஆசீர்வதித்தார். இப்படிப்பட்ட ஆசீர்வாதம் நமக்கு வேணும் அப்படின்னா அவருக்கு பிரியமானதை, மனுஷருக்கு பிரியமானதல்ல, இயேசு கிறிஸ்துவுக்கு பிரியமானது என்னதென்று சோதித்து அறிந்து செயல்பட வேண்டும். அதுல இன்னைக்கு ஒரு வசனம் பாருங்க, பைபிள் எடுத்துக்கொள்ளலாமா? ஒன்று நாளாகமம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தை பைபிள்ல வாசிக்கிற கவனிச்சு பாருங்க. என் தேவனே, நீர் இருதயத்தை சோதித்து உத்தம குணத்தில் பிரியமாய் இருக்கிறீர் என்பதை அறிவேன். கர்த்தர் நம்முடைய இருதயத்தை சோதித்தறிகிறவராய் இருக்கிறார். ரெண்டாவது, நம்முடைய உத்தம குணத்துல அவர் பிரியமா இருக்கிறாராம். உத்தம குணம் அப்படின்னா சிம்பிளா நான் சொல்லி உங்களுக்கு தரேன். என்ன அப்படின்னா நம்முடைய சொந்த மனசாட்சி. அதாவது நம்முடைய மனைவிக்கும் ஒரு சில காரியங்கள் தெரியாது நமக்குள்ள இருக்கும். ஏன் நம்மோடு கூட பிறந்தவங்க, பெற்றோர் யாரா இருந்தாலும் சரி, ஒரு சில காரியங்கள் நம்ம வெளியே வெளியே ஷேர் பண்ணிருக்கவே மாட்டோம். ஆனா நம்முடைய சொந்த மனசாட்சிக்கு தெரியும் நீங்க யாரு நான் யாருன்னு சொல்லி. அப்படிப்பட்ட சொந்த மனசாட்சிக்கும் நம்ம உண்மையா வாழ்றதுதான் உத்தம இருதயம், உத்தம குணம். இப்படிப்பட்ட உத்தம குணத்துல கர்த்தர் பிரியமுள்ளவராய் இருக்கிறார். ஏன் அப்படின்னா மனுஷர் பார்க்கிறபடி ஆண்டவர் நம்முடைய வாயின் வார்த்தைகளை கவனிக்கிறவர் அல்ல பிரியமான ஜனமே, அதோ இயேசு நம்முடைய இருதயத்தின் ஆழங்களை கவனிக்கிறவரா இருக்கிறார். அன்னாளை பாருங்க, அன்னாளுக்கு குழந்தை பாக்கியம் இல்ல, சபைக்கு போய் ஜெபம் பண்றாங்க, கர்த்தர் வாக்குத்தத்தம் கொடுத்துட்டாரு, ஆனா உடனே ஆசீர்வதிக்கல, கொஞ்சம் தாமதம். அந்த தாமதத்துல கர்த்தர் கவனிச்சது என்ன அப்படின்னா, அன்னாள் இருதயத்தின் ஆழத்துல விசுவாசிச்சாங்களா? எப்படி விசுவாசிச்சாங்க தெரியுமா? துக்கத்தோட வந்தாங்க ஆண்டவர்கிட்ட. வாக்குத்தத்தம் பெற்றதுக்கு அப்புறமா தாமதமானாலும் அவங்களுடைய துக்க முகம் மறைஞ்சு போயிற்று. அதை ஆண்டவர் கவனிச்சு, அந்த விசுவாசத்தை கவனிச்சு, இருதயத்தை கவனித்து அன்னாளை அபரிவிதமாய் ஆசீர்வதித்தார் இல்லையா? அதாவது அகத்தின் அழகு முகத்துல தெரியும்னு சொல்லுவாங்கல்ல, அப்படிப்பட்ட ஒரு காரியத்தை தான் ஆண்டவர் நம்ம கிட்ட வாழ்க்கையில பார்க்கிறவராயிருக்கிறார். அப்ப என்னைக்குமே நம்ம உத்தம குணத்தோட இருந்தோம்னா இயேசு நம்ம கூடவே இருப்பார், நம்மை பாதுகாப்பார், ஆசீர்வதிப்பார், பலப்படுத்துவார். ஒப்பு கொடுங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.